ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சரஸ்வதி பூஜைனால நம்ம இன்றைக்கி பொங்கல் தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டியான பொங்கல் தான். நான் இதுக்கு ஒரு கிண்ண அளவு பச்சரிசி தான் வந்து எடுத்திருக்கேன். அதுலேயே வந்து ஒரு கால் கிண்ணம் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன். அதுவே நம்மளுக்கு வந்து போதும். இதை நல்லா ரெண்டையும் களைஞ்சி இந்த மாதிரி கொஞ்சமாக அந்த கப்பில் எவ்வளோ எடுக்குங்களோ அதில் மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திங்கன்னா போதும். இதை வந்து நம்ம அப்படியே விசில் போட்டுடலாம். ஒரு நாலு விசில் போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து விசில் இருக்கட்டும். நம்ம இன்றைக்கி சுண்டலும் சேர்த்து தான் வந்து பண்ணியிருக்கோம். சுண்டலை அவிச்சிட்டு பட்டை மிளகாய் வந்து போட்டுட்டு கொஞ்சமாக வந்து கடுவுளுந்து வந்து போட்டுருங்க. போட்டுட்டு ஃபைனலாக வந்துட்டு தேங்காய் துருவலை போட்டால் சூப்பரான சுண்டல் வந்து ரெடி ஆயிரும். நம்மளுக்கு சுண்டலும் வந்து இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டு தாங்க இன்றைக்கி நாம் பண்ணினது சரஸ்வதி பூஜை ஸ்பெஷல். ஓகே, இதை வந்து முடிச்சாச்சு. நல்லா வந்து நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கிட்டு அதை இறக்கி வச்சுருங்க. அது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து நெய் போட்டுட்டு அதுலேயே நம்ம வந்து பாதாம் முந்திரி ரெண்டும் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாங்க. அந்த நெய்யிலேயே வந்து வறுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக வந்து இருக்கும். இது ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் வந்து அளவே இல்லாமல் கூட வைக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ இது வந்து நம்மளுக்கு வந்து வருந்து இருக்கட்டும். இப்போ ரைஸ் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு நாலு விசில் போட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், தண்ணியே வந்து இல்லை. அரிசி வந்து கொஞ்சம் வந்து வேகாமல் இருக்கணும். ரொம்ப குலைவாகக்கூடாது. கொஞ்சம் லைட்டு வந்து இருக்கணும். அது ரொம்ப சூடாக இருக்கனால தான் நம்மளுக்கு வந்து இப்படி இருக்குது. இப்போ பாருங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து இருக்கணும். அப்போனா தான் பொங்கல் வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ இதுலேருந்து நம்ம வந்து ஒவ்வொரு அப்படியே எடுத்து இந்த வறுத்து வச்சோம் இல்லையா நெய் முந்திரி, இதில் அப்படியே எடுத்து அதில் வந்து போட்டுடலாங்க. போட்டுட்டு இப்போ வந்து நம்ம ஒரு கிண்ண அளவுக்கு வந்து அரிசி எடுத்தோம் இல்லையா, அதே கிண்ண அளவுக்கு வெல்லம் வந்து எடுத்துக்கலாம். வெல்லம் எடுத்துட்டு கொஞ்சமாக ஒரு அரை கப்பு அளவுக்கு வந்து தண்ணி அதிலேயே சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விடலாங்க. ரொம்ப நேரம் வந்து கிளற வேண்டாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிளறினீங்கன்னா போதும். சூப்பராக உங்களுக்கு வந்து பொங்கல் வந்து ரெடி ஆயிரும். அதுலேயே நான் ஒரு ஹாஃப் கிண்ண அளவுக்கு வந்து தேங்காய் துருவல் போட்டு அப்படியே இறக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் வந்து நச்சு வந்து போட்டுக்கலாம். அப்புறம் ஃபைனலாக நம்ம வந்து தேங்காய் துருவல் அதில் ஆட் பண்ணிவிட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான பொங்கல் வந்து ரெடிங்க. நீங்கள் வாயில் வச்ச உடனே அப்படியே வந்து விழுங்கிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து இருக்கும் இந்த பொங்கலை. இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணுனீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். Okay, bye.